Mayiladuthurai மாவட்டத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுகிறது. திமுக மீண்டும் ஆட்சி அமைக்குமா அல்லது அதிமுக தட்டி பறிக்குமா? மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து மக்கள் மனநிலையை பார்க்க இருக்கிறோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழகம் முழுவதும் சட்டமன்ற தேர்தலுக்கான மக்கள் கருத்து கணிப்பு என்னவாக இருக்கிறது? எடப்பாடி நூத்தி எழுபத்தி ஒரு தொகுதிகளை கடந்து பிரச்சாரத்தை முடித்துள்ளார். விஜய்க்கான மக்கள் ஆதரவு என்ன என்பதை யாருமே கணிக்க முடியாத அளவில் அவருக்கான மக்கள் கூடும் கூட்டம் வாக்காக மாறுமா மாறாதா என்றெல்லாம் கேள்விக்கணைகள் இருந்தாலும், தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும், தமிழ்நாட்டு மக்களின் தற்பொழுதைய மனநிலை எப்படி உள்ளது, எந்த கூட்டணி வெற்றி பெறும் போன்ற கேள்விகள் தொடர்பாக ஹைதராபாத்தை சேர்ந்த முன்னணி பத்திரிகை நிறுவனமும் கிங் குழுமமும் இணைந்து நடத்திய தமிழகம் தழுவிய கருத்து கணிப்புகள் முடிவுகள் வெளியிட்டு வருகிறோம். இது மாவட்ட வாரியாகவும் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாகவும் வெளியாகி வருகிறது. இதில் இதுவரை சென்னை மண்டலம், கொங்கு மண்டலம், வடக்கு மண்டலம், தெற்கு மண்டலம் ஆகிய பகுதிகளில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக திமுக எந்த அளவுக்கு வாக்குகளை பெறுகிறது, அதிமுக எந்த அளவுக்கு வாக்குகளை பெறுகிறது, இவர்களுக்கு இருவருக்கும் அடுத்து வரப்போவது டிவிகேவா அல்லது என்டிகேவா என்பது குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். யாருமே எதிர்பார்க்காத கருத்து கணிப்புகள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திமுக இன்னும் பிரச்சாரம் செல்லாத நிலையில் இன்ற இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் இருந்தாலுமே கூட வரும் காலங்களில் இதிலிருந்து பெரிய மாற்றங்கள் இருக்குமா அல்லது இதை பொறுத்து கூட்டணி கணக்குகள் மாறுமா என்பதெல்லாம் இனி வரும் காலங்கள் தான் தெரியும். அந்த வரிசையில் இப்பொழுது டெல்டா மண்டல மாவட்டங்களில் சட்டமன்ற தொகுதிகளின் நிலவரம் குறித்து இன்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். டெல்டா மண்டலத்தில் திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், Mayiladuthurai, நாகப்பட்டினம் ஆகிய ஏழு மாவட்டங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. டெல்டா மண்டலத்தில் உள்ள மக்களின் மனநிலை என்னவாக இருக்கிறது? திமுக மீண்டும் ஆட்சி அமைக்குமா அல்லது அதிமுக தட்டி பறிக்குமா அல்லது இருவரின் வெற்றியையும் கேள்விக்குறியாக போகிறாரா தவெக தலைவர் விஜய் என்பது குறித்து மக்கள் மனநிலை என்னவாக இருக்கிறது என்பது குறித்து இன்று மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து மக்கள் மனநிலையை பார்க்க இருக்கிறோம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் Mayiladuthurai, Poompuhar, Sirkazhi ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. Mayiladuthurai தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தைந்து சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினாறு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Poompuhar தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினான்கு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Sirklai தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Mayiladuthurai மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் மூன்று தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி தான் கைப்பற்றும் என மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணி அனைத்து தொகுதிகளிலும் இரண்டாவது இடத்தை தான் பெறுகிறது. தமிழக வெற்றி கழகம் மூன்றாவது இடத்தையும் நாம் தமிழர் கட்சி நான்காவது இடத்தையும் பிடிக்கிறது. நாளை மற்றொரு மாவட்டத்திலிருந்து மக்களின் மனநிலை என்னவாக இருக்கிறது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.